ஆண்டவர் இன்றைக்கு சொன்ன வார்த்தையும் கூட அதுதான். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் தான் என்னை கண்டடைவார்கள் என்று ஆண்டவர் இன்றைக்கு நீதிமொழிகள் எட்டு பதினேழின் மூலமாக நம்மோடு பேசுகிறார். இந்த வார்த்தை உங்களுக்குரிய வார்த்தை. இந்த வார்த்தையின் மூலமாகத்தான் உங்கள் குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எனவே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாக தேவன் கொடுத்ததான இந்த வார்த்தையை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையை நிச்சயமாய் மாற்றியமைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக உங்களுடைய நடுவிலே கடந்து வருவார். அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். அவருடைய அவருடைய சமூகம் நமக்குள்ளாக இருக்கும் பொழுது நம்மிடத்துல எந்த தீங்கும் காணப்படாது. எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் வராதபடி தேவன் நம்மை என்ன செய்வார்? பாதுகாப்பாய் மூடி மறைத்துக் கொள்ளுவார். அதனால தான் வேதத்தின் அடிப்படையிலே நாம் அநேக இடங்களிலே தேவன் நமக்கு கற்பிக்கிறதான வார்த்தை ஜெபம் என்பதை பற்றி அநேக இடங்களிலே சொல்லி இருப்பார். நம்ம ஜெபிக்கும் பொழுதுதான் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். எப்ப பார்த்தாலும் எல்லாரும் ஜெபத்தை பத்தி ஏன் இவ்வளவு விசேஷமா பேசுறாங்க அப்படின்னா, ஆண்டவரிடத்துல நம்ம எந்த அளவுக்கு ஜெபிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் பிசாசு நம்முடைய குடும்பத்தை நெருங்காது. நம்ம ஆண்டவருடைய